Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் மாமனிதர் சிவராம் அவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதி கோரிய போராட்டமும் இன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒன்றியம், மட்டு ஊடக அமையம் மற்றும் கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றியம் என்பன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்துள்ளது. கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கத்தின் தலைவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவபாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் மற்றும் அருட்தந்தை ஜெகதாஸ், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மட்டு ஊடக அமைய தலைவர் கிருஷ்ணகுமார், கிழக்கு மாகாண ஊடகவியலாளர் ஒன்றிய தலைவர் தேவதிரன் மற்றும் தெற்கு பிரதேச ஊடக அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு ஊடக மையத்தின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கிற ஊடகவியலாளர் குமணன் அவர்களை இங்கே வந்து நினைவு சுடர் ஏற்றுமாறு. தொடர்ந்து கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் பிரதி தொடர்ந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மாணவர் அமைப்பின் தலைவர் முன்னாள் உறுப்பினர் மதன் அவர்களை இங்கே வந்து தொடர்ந்து உருவப்படத்துக்கு ஜனநாயக முன்னணி உறுப்பினர் என்
வேண்டும் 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 வேண்டும். எழுத்து சுதந்திரம் எமது சுதந்திரம். எழுத்து சுதந்திரம் எழுத்து சுதந்திரம் எழுத்து சுதந்திரம் எழுத்து சுதந்திரம் எழுத்து சுதந்திரம் எழுத்து சுதந்திரம்.
We want justice. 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 We want We want justice.
K P.
We want We want justice. We want justice.
பத்தொன்பதாவது ஆண்டு நினைவை நாங்கள் மட்டக்களப்பில் வழமையாக இந்த முறையும் செய்து கொண்டிருக்கின்றோம். சிவராம் அவர்களை நாங்கள் மூன்று விதமாக பார்க்கலாம். முதலாவதாக அவர் ஒரு மாணவனாக இருந்து பல்கலைக்கழகம் சென்றதுக்கு பிற்பாடு எஸ்ஆர் என்கின்ற பெயரிலே அவர் புளொட் இயக்கத்திலே முதலாவதாக சேர்ந்திருந்தார். புளொட் இயக்கத்திலே சேர்ந்து ஒரு விடுதலை போராட்ட வீரனாக இணைந்து கொண்டிருந்தார். அதற்கு எஸ்ஆராக அவர் பல புனை பேரிலே புனை பேர் என்று கூறுவதற்கு விட இயக்க பேராக எஸ்ஆரில் இருந்து எஸ்ஆர் என்கின்ற பேர் அப்பொழுது புளொட் இயக்கத்திலே ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பேராக போராட்டத்திலே ஈடுபட்டு பல போராட்டங்களிலே ஈடுபட்டிருந்தார். அதற்கு பிறகு பத்திரிகையாளராக தராகி என்கின்ற நாமத்திலே அவர் இயங்கினார். தராகி சிவராம் என்கின்ற பெயரில் தான் அவர் ஆங்கில ஊடகங்களுக்கு இராணுவ ஆய்வு கட்டுரைகளை எழுதியிருந்தார். இந்த இராணுவ ஆய்வு கட்டுரையின் ஊடாக விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் கவனத்திற்கு அவரின் கட்டுரைகள் பல சென்றிருந்தது. அதன் நிமித்தமாக அவர் விடுதலை போராட்டத்தை புளொட்டிலே இருந்து விலகி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் போராட்டத்தை முழுமையாக நேசித்த ஒருவராக இருந்தார். அதன் இந்த காலகட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் இங்கே மட்டக்களப்பில் இருந்தபோது நான் அப்பொழுது பொருளாளராக இருந்தேன். அவர் ஆலோசகராக இருந்தார். தலைவராக இரா துரைரட்னம் அவர்கள் இருந்தார். செயலாளராக சன் த தவராசு அவர்கள் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி இருந்தோம். அந்த உருவாக்கத்தின் ஊடாக ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரையும் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பலம் இருந்தது. இப்பொழுது பத்தொன்பது ஆண்டு கடந்திருக்கின்றது. இந்த பத்தொன்பது ஆண்டுகள் அவர் உயிரிழந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டும் இன்றைய நிலையை நாங்கள் நோக்கின்ற போது பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள், ஏறக்குறைய நாற்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள் மரணித்திருக்கின்றார்கள். அதில் முப்பத்தி ஆறு ஊடகவியலாளருக்கு தமிழர்கள், ஏனையவர்கள் இஸ்லாமிய ஊடகவியலாளர்கள் இரண்டு இருவர், மற்றவர்கள் சிங்கள ஊடகவியலாளர்கள். ஆகவே இந்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான எந்த ஒரு நீதியும் இலங்கை அரசாங்கம் தரவில்லை. அதன் நிமித்தமாகத்தான் சர்வதேச ரீதியாக நீதி வேண்டும் என்று பல்வேறுபட்ட அமைப்புகள் இங்கே மரணித்தவர்கள் முள்ளிவாய்க்காலிலே படுகொலை செய்ய இனப்படுகொலையாக இருக்கலாம் அல்லது ஊடகவியலாளர்களாக இருக்கலாம், சர்வதேச ரீதியாக ஒரு விசாரணை இடம்பெற வேண்டும் என்று கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் சர்வதேசத்தில் போய் பல விடயங்களை சாட்சி சொன்னாலும் கூட அது அதை சர்வதேசமும் கணக்கெடுக்கவில்லை. அதுக்கு நல்ல உதாரணம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே இங்கே மட்டக்களப்பு சிறையிலே இருந்து ஒருவர் திட்டமிட்டார் என்கின்ற விடயத்தை அவரிடம் இருந்த ஒருவர் சர்வதேசத்திலே சாட்சி சொல்லியிருக்கின்றார். ஆகவே சர்வதேசம் அதை கூட கணக்கில் எடுக்காத ஒரு நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சர்வதேசத்தை நோக்கி நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற போது கூட அதற்கான ஆயத்தங்களை அதற்கான ஆவணங்களை கொடுத்தாலும் கூட சர்வதேசம் கூட இன்னும் அந்த விடயங்களில் இவ்வாறான படுகொலைகளுக்கான நீதியை தருமா என்கின்ற ஒரு விடயம்.
ඇත්ත ලියන්න, ඇත්ත කියන්න මිනිස්සු බය වෙච්ච කාලෙක විශේෂයෙන්ම යුද්ධයේ ම්ලේච්ඡත්වය පිළිබඳව බය නැතුව ලෝකයට කියපු අපට හිටපු නිර්භීතම මාධ්‍යවේදියෙක් වෙච්ච සිවරාම් සහෝදරයාගේ, සිවරාම් මාධ්‍ය සගයාගේ දහනව වෙනි ගුණ සමරුව තමයි අද අපි සිහි කරන්නේ. රාජපක්ෂලා ඇතුළු මේ රට පාලනය කරපු සියලු දෙනා කල්පනා කරා නම් සිවරාම් ඇතුළු ඒ කාලේ ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් හතලිස් හතර දෙනා ඝාතනය කරලා නිහඬ කරන්න පුළුවන් කියලා අද ඒක කරන්න බෑ කියලා මං හිතන්නේ ඔප්පු වෙලා තියෙනවා. මේ ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන් හතලිස් හතර දෙනාගෙන් හතලිස් එක් දෙනෙක්ම දමිළ බස කතා කරන අය. අපි යහපාලන ආණ්ඩුව කාලේ දෙදහස් පහළොවේ දෙසැම්බර් දහ වෙනිදා වත්මන් ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ එදා අගමැති අපි ඔහුට බාර දුන්නා මේ ඝාතනයට ලක් වෙච්ච සියලු මාධ්‍යවේදීන්ගේ ලැයිස්තුවක්. ඔහු පහුවදා ඒක පාර්ලිමේන්තුවේ සභාගත කරා. නමුත් කිසිම දෙයක් යහපාලන රාජ්‍යය යටතේ උනේ නෑ. මාධ්‍යවේදීන්ගේ ජීවිතවලට සාධාරණයක් සිද්ධ වුණේ නෑ. ඊට අමතරව මේ පවුල් වලට යම් සාධාරණයක් ඉෂ්ට කරන්න කියලා අපි දිගින් දිගටම මැදිහත් වීම කරා, ඉල්ලීම් කරා, ඒ සම්බන්ධයෙන් තොරතුරු එකතු කිරීම කරා. නමුත් ඒත් කිසිම පවුලකට කිසිම සහනයක් ලබා දෙන්න යහපාලන ආණ්ඩුව හෝ ඊට පස්සේ පත්වෙච්ච පාලකයෝ කටයුතු කරේ නෑ. පහුගිය කාලේ අපි මේ ජනාමන්ත්‍රීතුමා හරහත් නැවත වතාවක් මේ ඉල්ලීම රජයේ බලධාරීන් වෙතට යොමු කරා. නමුත් මං හිතන්නේ තාමත් ඒකට සාධාරණ ඉෂ්ටත්වය වෙලා නෑ. දැන් කියන්න කනගාටුයි, විශේෂයෙන්ම දමිළ ජනතාවගේ ප්‍රශ්න සම්බන්ධයෙන් දකුණ නිහඬයි, දකුණේ මාධ්‍ය නිහඬයි, දකුණේ දේශපාලන කණ්ඩායම් නිහඬයි. ඊටත් වඩා භයානක තත්ත්වයක් තියෙනවා. මොකද බලයට එන්න බලාගෙන ඉන්න විපක්ෂයේ බල කණ්ඩායම් පවා දමිළ ජනතාවගේ ප්‍රශ්න, ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන්ගේ ප්‍රශ්න සාකච්ඡා කරන්නේ නැහැ. ඒ විතරක් නෙමේ, අද මේ බලවේග පිරීගෙන යනවා. හමුදාවේ හිටපු හිටපු හමුදාවේ ලොක්කන්ගෙන් ඒ ඒ ඒ බලවේග වල සමාජිකත්වයන් පිරීගෙන යනවා.
ඉතින් අපි කොහොමද විශ්වාස කරන්නේ ඒ වගේ පාලනයක් යටතේ පවා දෙමළ භාෂාව කතා කරන අයට සාධාරණයක් ඉෂ්ට වෙයි කියලා? ඒ නිසා මේ අරගලය ඉතාමත් අභියෝගාත්මකයි, මේ අරගලය ඉතාමත් කටුකයි. නමුත් ඇත්ත කියන්න බය නැතුව තමුන්ගේ ජීවිත පූජා කරපු ඒ අපේ මාධ්‍ය සටන් සගය වෙනුවෙන් මං හිතන්නේ අපිට දිගටම මේ අරගලය කරගෙන යන්නට වෙනවා. ඒ නිසා මම හිතන්නේ අද අද ඉතාමත්ම වැදගත් විවිධ ක්ෂේත්‍ර නියෝජනය කරන ඉතාම හොඳ නියෝජනයක් අද මේ සිවරාම්ගේ දහනව වෙනි සමරුව සඳහා එක්කහු වෙලා තියෙනවා. මම හිතන්නේ අපි දිගින් දිගටම මඩකලපුවේ අනෙක් ප්‍රදේශවලත් මේ ඝාතනයට ලක් වෙච්ච සටන් සගයෝ පිළිබඳව නිරන්තරයෙන්ම සැමරීම් කළ යුතුයි. මොකද අපිට කිසිවිටකත් ඒ අය කරපු ඒ කැපකිරීම අපිට අමතක කරලා දාන්න බෑ. ඒ නිසා සිවරාම් සගය, ඔබ එදා ප්‍රාර්ථනා කරපු සත්‍ය වෙනුවෙන් ඒ කැප කරපු ජීවිතය වෙනුවෙන් මාධ්‍යවේදීන් හැටියට මෙතන ඉන්න අපි හැමත්, දේශපාලන ත්‍යාගාරණයට මෙතන ඉන්න සියලු දෙනාත් මම හිතන්නේ යුක්තිය ඉෂ්ට කරන්න අපි දිගටම සටන් කරනවා කියලා මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் தர்மரட்னம் சிவராம் அவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வுகள் இந்த இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவிடத்திலே தற்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. சிவராமண்ணன் படுகொலை செய்யப்பட்டு மக்களின் எழுச்சிக்காக அரசியல் உரிமைகளை தமிழ் மக்கள் பெற வேணும் என்கின்ற கோதாவிலே அவர் ஊடகத்தின் மூலம் தனது பத்து எழுத்துக்களால் இந்த தமிழ் மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்திருந்தார். அந்த பிரச்சனைகள் வெளிக்கொண்டு வந்திருந்தாலும் கூட தொடர்ந்து அது சர்வதேசம் வரை செல்ல வேணும் என்பதற்காக அவர் தராக்கி என்ற பெயரிலே ஒரு ஆங்கில ஊடகத்துக்கும் அவர் செய்திகளை வழங்கி கொண்டிருந்தார். சர்வதேச மட்டத்திலே தமிழ் மக்களுக்கான இங்கே மறக்கப்படுகின்ற உரிமைகள் பற்றியதெல்லாம் வெளிவர இரு வெளிவந்த நிலையிலே சிவராமண்ணன் இனந்தெரியாதவரால் சுட்டு கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்டு பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம். இந்த நினைவு தினத்திலே இப்பொழுது இங்கே மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர் ஒன்றியம், மட்டக்களப்பு தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், மட்டு ஊடக அமையம் என்பன ஒன்றாக இணைந்து இந்த நினைவு நிகழ்வினை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த நிகழ்வுக்காக அவரது நினைவுரைகளை பகிர்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறவர்களை வருக வருக என வரவேற்று.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஊடகவியலாளர் சிவராம் அவர்களது பத்தொன்பதாவது ஆண்டு நினைவாஞ்சலியை நாங்கள் அனைவருமாக ஒன்றிணைந்து இந்த ஊடகவியலாளர் நினைவிடத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே சிவராம் அவர்கள் ஊடகவியலாளராக, சிரேஷ்ட ஊடகவியலாளராக இலங்கையின் நடைபெற்ற அநியாயங்களை வெளியுலகிற்கு கொண்டு வருவது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களது தேவைகளையும் வெளியுலகிற்கு கொண்டு வந்தார். சிவராம் அவர்களை எனக்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தெரியும். அவர் ஊடகவியலாளராக மாறுவதற்கு முன்பு நான் அவர் எல்லோரும் இந்த எங்களுடைய மக்களது விடுதலையை நோக்கி புறப்பட்டவர்கள். எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்ட பின்பு அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு செயலாளராக இருந்தார். அந்த காலகட்டத்திலே நானும் என்னுடைய கட்சிக்கு செயலாளராக இருந்து அரசியல் பணியில் இருவரும் இணைந்து பணியாற்றிய காலங்கள் மறக்க முடியாத காலங்கள். பின்பு அவர் ஊடகத்துறைக்கு வந்து இராணுவ திட்டங்களை ஏற்கனவே இங்கு சிவம் கூறியதைப் போன்று தராக்கி என்கின்ற பெயரிலே த ஐலண்ட் பத்திரிகைக்கு எழுதி கொண்டு வந்தவர். இந்த நாட்டிலே எத்தனையோ ஊடகவியலாளர்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருந்தாலும் தமிழ் ஊடகவியலாளர்கள் கூடுதலாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏனைய மத இன ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டிலே கொல்லப்பட்டிருந்தார்களும் அவர்கள் வேறு வேறு காரணங்களுக்காக கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் தமிழ் ஊடகவியலாளர்களில் ஒரு சிலர் சிவராம் உட்பட கொல்லப்பட்டது அர சில அரசியல் நோக்கங்களுக்காக என்பது நாம் அறிந்த உண்மை. அதுதான் யதார்த்தமும் கூட. அந்த வகையில் சிவராம் அவர்களை வடகிழக்கு தமிழ் மக்கள் எக்காலத்திலும் மறக்க முடியாத சில வேலைகளை அவர் செய்திருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த கா அதற்கு முன்பு பல முரண்பாடுகளுக்கு மத்தியிலே வடகிழக்கிலே இருந்த போராட்ட இயக்கங்கள் மிதவாத அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தலைமைத்துவம், ஒரே அரசியல் தலைமைத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உருவாக்கிகளில் ஒருவராக செயற்பட்ட அந்த சிவராம் அவர்கள் இன்று எம் மத்தியிலே இல்லை. ஆனால் அவர் எதை நினைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினாரோ அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எண்ணங்கள் நிறைவேறியதோ இல்லையோ, அந்த தேவை தற்போது வடகிழக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே உணரப்பட்டு கொண்டு வருகின்றது. ஏனென்றால் அன்று தமிழ் மக்களிற்கு ஒரு உறுதியான தமிழ் அரசியல் தலைமைத்துவம் வேண்டுமென்று உருவாக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்று தமிழ் மக்களது உறுதியான ஒற்றுமையை வெளிக்கொண்டு வருவதற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டில் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பு இரண்டாயிரத்தி பத்து, பதினைந்து, பத்தொன்பது ஆம் ஆண்டுகளிலே மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலே ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். தற்போது இருக்கும் ஜனாதிபதி நான்காவது ஜனாதிபதி மக்களினால் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டாலும் போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பு இருக்கும் நான்காவது ஜனாதிபதி கூட எங்களுடைய மக்களின் அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுப்பதாக இல்லை. தேர்தல் நெருங்கி கொண்டு வருகின்றது, வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றார்கள். ஆனால் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுப்பதற்கு யாரும் பகிரங்கமாக கூறுவதாக இல்லை. எல்லோரும் தமிழ் மக்களது வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர, ஆக குறைந்தது தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் எங்களுடைய இனப்பிரச்சினைக்கு ஆரம்ப புள்ளியாக இருக்கும் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை கூட முற்று முழுதாக நிறைவேற்றுவேன் என்று இந்த நாட்டிற்கு, வடக்கிற்கு வடகிழக்கிற்காக இருந்தாலும் சரி, தெற்குக்கு தெற்குக்காக இருந்தாலும் சரி, பகிரங்கமாக கூறுவதற்கு கூறுவதற்கு எவருமே தயாராக இருக்காத நேரத்திலே கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் இவர்களையெல்லாம் நம்பி ஏமாந்த வரலாறுகள் உண்டு. அந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்ததை போன்று ஒரு தேவை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. அது சிவராமனுடைய கனவாக கூட இருக்கலாம். அந்த கனவை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்ற வேண்டிய தேவையில் கால கட்டாயத்திலே நாங்கள் இருக்கின்றோம். எனவே இந்த நாட்டில் நாங்கள் நீதியை கேட்கின்றோம். மறைந்த, கொல்லப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை கேட்கின்றோம். அதே போன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு வருடக்கணக்காக நீதியை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று வடகிழக்கு அழிக்கப்பட்ட, கொல்லப்பட்ட அனைத்து உயிர்களுக்காகவும் ஒரு நிவாரணத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் மாறி மாறி இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் அரசாங்கங்கள் அந்த நீதியை கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் நாங்கள் தற்போது ஒரு ஒற்றுமையான ஒரு தலைமைத்துவத்தை நாங்கள் ஒன்றாக இருக்கின்றோம் என்பதை காட்ட வேண்டும் என்றாவது நாங்கள் துணிய வேண்டும். அதுதான் எங்களுக்காக எங்களது எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்று நினைத்து எங்களுக்காக உயிர் நீத்த ஊடகவியலாளர்களுக்காக இருந்தாலும் சரி, போராளிகளுக்காக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்காக இருந்தாலும் சரி, அவர்களது ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு, அவர்களது ஆத்மா சாந்தி அடைவதற்கு நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய.
ராமண்ண அவர்களுடைய பத்தொன்பதாவது நினைவேந்தல் நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். மாமனிதர் சிவராமன் அவர்கள் அவருக்கு ஒரு வார்த்தை கூறியிருக்கின்றார். நாங்கள் அனுபவிக்கின்ற சுதந்திரம் ஒன்றும் நாங்கள் இதண்டு பெறப்படவில்லை, முழுதும் அடித்து பெறப்பட்டவை என்ற தொனியிலே அவர் கூறியிருக்கின்றார். உண்மையிலே அவர் உண்மையை கூறியமையினால், ஒரு ஊடகவியலாளனாக உண்மையை கூறியமையினாலே அவர் படுகொலை செய்யப்பட்டார். வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்களை அவர் வந்து உண்மையை கூறியமையினால் அவர் திட்டமிடப்பட்ட முறையிலே படுகொலை செய்யப்பட்டார். அண்ணன் சிவராமை போன்று எங்கே தமிழர் தாயகத்திலே கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு தமிழ் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் வடகிழக்கிலே நடந்த தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்களை, யுத்த காலத்திலே நடந்த அநியாயங்களை, அந்த உண்மைகளை வெளியே கொண்டு வந்தமையினாலே நடேசனன் அதே போன்று பல ஊடகவியலாளர்கள் இங்கே நேரடியாக சுடுபட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொலைகளை செய்தவர்கள் இன்றும் நடமாடுகின்றார்கள். அதுதான் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு வேதனையான விடயம். இந்த இலங்கை தீவிலே ஒரு ஜனநாயகம் இல்லை என்பதை எடுத்து காட்டுகின்ற நிகழ்வாகத்தான் இந்த படுகொலைகள் இருக்கின்றது. ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்படுகிறான் என்று சொன்னால் அவன் ஊடகவியலாளர் ஒருபோதும் வந்து பொய்யை எழுத மாட்டான், அவன் உண்மையை தான் எழுதுவான். அவ்வாறு உண்மையை எழுதியமையினாலே இந்த இவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்படி என்று சொல்லி சொன்னால் சர்வதேசம் உற்று நோக்க வேண்டும், இந்த நாட்டிலே ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய சிவராமண்ணன் அவர்கள் அந்த ஒரு உறுதியான மனிதனாக இருந்தார். தான் படுகொலை செய்யப்படும் என்று தெரிந்தும் கூட அவர் வந்து உண்மை எழுந்தார். அவர் அவருடைய படு அவர் தான் கொலை செய்யப்படும் என்று தெரிந்தும் கூட அவர் பல இடங்களிலே கூறியிருந்தார், நான் உண்மையை எழுதுகின்றேன் என்று ஒரு நாள் வந்து நான் சிங்கள தேசத்தினாலே அல்லது நான் நான் எழுதுவதை விரும்பாதவனாலே நான் கொல்லப்படுவேன் என்று அவர் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே உண்மை கூறுவதனால் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே இந்த வடக்கு கிழக்கிலே நடைபெறுகின்ற அநியாயங்களை இன்றும் கூட ஊடகவியலாளர்கள் இந்த அச்சுறுத்தல்களை தாண்டி மிக உன்னதமாக அவர்களுடைய செயற்பாட்டை செய்து வருகின்றார்கள். அவர்களை பின்தொடர்ந்து பல இராணுவ புலனாய்வாளர்கள் அவர்களுடைய குடும்பங்களை அவர்களை தனிப்பட்ட ரீதியிலே மிரட்டி வருகின்றார்கள். அப்படி இருந்தும் கூட இங்கே நடக்கின்ற அநியாயங்களை அவர்கள் மிக தெளிவாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இந்த இந்த தேர்தல் வருகின்ற பொழுது, அதாவது இந்த இலங்கை நாட்டினுடைய அரசியல் தலைவர்களை தீர்மானிக்கின்ற சக்திகளாக வல்லரசுகள் இருக்கின்றமையினால் இந்த தேர்தல் வருகின்ற காலப்பகுதியிலே இங்கே வடகிழக்குக்கு வடகிழக்குக்கு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக நாங்கள் இந்தியாவை தான் சொல்ல வேண்டும், இந்தியாவிலிருந்து பல வெளிவிவகார அமைச்சர்கள் வருவார்கள், தூதுவர் வருவார்கள், தென்பகுதிக்கு செல்வார்கள், அவர்களை சந்திப்பார்கள். அந்த சந்திப்பு முடிய வடகிழக்கில் இருக்க தமிழ் தலைவர்களை தங்கள் தாங்கள் விரும்பின மாதிரி பயன்படுத்துவதற்காக இந்த மக்களை தொடர்ந்தும் வந்து இந்த இந்தியா போன்ற வல்லரசுகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த இங்கே இந்த வடகிழக்கிலே நடந்திருக்கின்ற அநியாயங்களுக்கு, தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு நீதியான அவர்களுடைய நிம்மதியான நிலையான வாழ்வுக்கு ஒரு வழிவகுக்காமல் மாறாக தமிழ் மக்களையும் இங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் போன்றவர்களையும் நேர்மையானவர்களையும் படுகொலை செய்து இந்த இந்த தங்கட அரசு தங்கட பூகோள நலன்களை பேணுவதற்காக அவர்கள் இங்கே பயன்படுத்துகின்றார்கள். உண்மையிலே இங்கே மூன்று வேட்பாளர்கள் தென்பகுதியிலே மிக பிரதானமான வேட்பாளர்களாக இன்றைக்கு இருக்கின்றார்கள். அவர்களிலே மூன்று பேருக்குமே வந்து தனிப்பட்ட ரீதியிலே அவர்கள் வெல்லுவதாக இருந்தால் எங்களுடைய தமிழர் தாயத்தினுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவை. இந்த இடத்திலே தமிழர் தாயகம் மிக கச்சிதமான முடிவுகளை எடுக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் வரலாறுகளை படிக்க வேண்டும். வரலாறு ரீதியாக வந்து நாங்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே நாங்கள் பல வேட்பாளர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். குமார் பொன்னம்பலையா போட்டியிருக்கின்றார். அதே போன்று எட்டாவது ஜனாதிபதி தேர்தலிலே வந்து சிவாஜிலிங்க அண்ணன் போன்றவர்கள் போட்டியிருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் வந்து அவர்கள் கணிசமான வாக்குகள் அளிக்கப்படவில்லை. அதை சர்வதேசம் ஒரு பொருட்படுத்தவும் இல்லை. அது மிகச் சொற்பல வாக்குகளே பெறப்பட்டது. வடகிழக்கிலே அரசினுடைய கெடுபிடிகளும் அடி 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 அடிமைகளும் அவருடைய எடுபிடிகளும் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இந்த மக்களை ஒரு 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 கேடயமாக பயன்படுத்தியிருக்கின்றார். தேர்தலிலே ஒரு ஒரு கேடயமாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தமிழர் தேசமாக பெரும்பாலான மக்கள் வந்து நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கின்ற பொழுது, கணிசமான அளவு வாக்குச்சரிவை ஏற்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக வந்து வடகிழக்கை திரும்பி பார்க்கக்கூடிய சர்வதேச சமூகங்களுக்கு வடகிழக்கை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த அடிப்படையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகிய நாம் வந்து இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய எங்களுடைய நிலப்பாட்டை சொல்லியிருக்கின்றோம். முழுமையாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் நாங்கள் இந்த இடத்துல பகிஷ்கரிக்கின்றோம். இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு மூலம் வந்து சர்வதேச சமூகத்துக்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லுகின்றோம். தமிழர் தேசம் எந்த ஒரு தலைவரையும் நம்பவில்லை. தமிழர்களுடைய நலன்களுக்கு மாறாக நிற்கின்ற எந்த இந்தியா போன்ற வல்லரசுகளை நம்பவில்லை. இந்தியா ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியா தன்னுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் செயற்பட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர் தாயகம் அவர்களுக்கு கைதூக்கும், அவர்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் தமிழ் மக்களை அழித்து கொண்டு அவர்களை மிதித்து கொண்டு அவர்களை அடிமைகளாகிக் கொண்டு தொடர்ந்தும் வந்து எங்களோட தமிழர் தேசத்தை பயன்படுத்துக்கு நாங்கள் இடமளியோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எம்மோடு வாழ்ந்து வாழ்ந்த ஒரு தலை சிறந்த ஊடகவியலாளரும் ஆய்வாளரும் ஒரு மிக திறமையான திறமை சார்ந்த ஒரு ஊடகவியலாளராக இருந்த தராகி சிவராம் ஐயா அவர்களுடைய அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம். எங்களுடைய தமிழர் தேசத்திலே ஒரு தலை சிறந்த ஊடகவியலாளராக தன்னுடைய ஊடக பணியின் மூலம் தமிழின விடுதலைக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் அயராது உழைத்த ஒரு மாமனிதரை எங்களுடைய தேசம் இழந்து அல்லது தேசத்திலே இருந்து அவருடைய உயிர் பறிக்கப்பட்டு பத்தொன்பது ஆண்டுகள் கடந்திருக்கிறது. ஆனால் எந்த நீதியும் கிடைக்கவில்லை. இப்படியாக பல ஊடகவியலாளர்கள் எங்கள் தாயகத்திலே இருந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொலையாளிகள் யார் என்பதும் அவர்கள் எதற்காக கொலை செய்தார்கள் என்பதும் நன்கும் தெரிந்தும் இதுவரை கொலையாளிகள் கைது செய்யப்பட்டதாகவோ அல்லது சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டதாகவோ எங்களுக்கு எந்த விதமான தகவலும் இல்லை. அது நடக் நடைபெறவில்லை. இலங்கையிலே ஒரு விசித்திரமான கலாச்சாரம் உண்டு. அந்த கலாச்சாரம் என்னவென்று சொன்னால், உண்மைக்காக நீதிக்காக குரல் கொடுப்பவர்களும் மக்களுடைய விடிவுக்காக போராடுகிறவர்களும் படுகொலை செய்ய செய்வார்கள் செய்யப்படுவார்கள். அதற்கு எந்த நீதியும் கிடைக்காது. ஆனால் அவர்களை படுகொலை செய்த படுகொலையாளிகள் தலைவர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் அமைச்சர்களாகவும் மிகவும் அந்தஸ்தோடு நடமாடுவார்கள். நான் நினைக்கிறேன், உலகத்திலே கொலையாளிகள் இப்படிப்பட்ட பதவியர்வோடும் இப்படிப்பட்ட நிலைகளோடும் வாழுகிற அல்லது சுதந்திரமாக நடமாடி அவர்கள் தலைவர்களாகவும் நாயகர்களாகவும் வலம் வலம் வருகின்ற ஒரே நாடு இலங்கையாகத்தான் இருக்க வேண்டும். கொலைஞர்களை இவ்வளவு நாயகர்களாக்கிய நாடும் அரசும் இலங்கை அரசாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே இந்த நாளிலே ஒரு தலை சிறந்த ஊடகவியலாளரை, ஒரு ஆய்வாளரை தமிழின விடுதலைக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தன்னுடைய எழுத்தாயுதத்தின் மூலம் உச்ச பணியாற்றி தன்னுடைய உயிரை அர்ப்பணித்த ஒரு மாமனிதருக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துவதோடு அவருக்கு நீதி வேண்டும். இந்த இலங்கை அரசோ இலங்கை அரசு சார்ந்த இந்த நிலைகளோ இந்த நீதியை தர தரப்போவதும் இல்லை. இந்த அவருக்கு சிவராமுக்கு இந்த இலங்கை தேசம் நீதி வழங்கும் என்பது ஒரு பகற்கனவு. ஆகவே நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களாக தமிழர் தேசமாக சர்வதேசத்திடம் நீதியை வலியுறுத்துகிறோம். கொலையாளிகள் எங்கள் கண்களுக்கு முன்பாகத்தான் நடமாடுகிறார்கள். அவர்கள் பதவிகளோடும் அந்தஸ்துகளோடும் நிறைவாகவே நடமாடி திரிகின்ற அந்த சூழலிலே கொலையாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அன்று தொடக்கம் இன்று வரை ஊடகவியலாளர்களை அச்சுறுத்திய அரசு, அவர்களை கொலை செய்தும் கொலையாளிகளை பாதுகாத்த இந்த அரசு இன்று அந்த ஊடகவியலாளர்களை அழுக்க அடக்குவதற்காக நிகழ்நிலை சட்டம் போன்ற சட்டங்களை நிறைவேற்றி அந்த சட்டத்தின் மூலம் ஊடக சுதந்திரத்தை நறுக்கிறது, நசுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு சுதந்திரம் மிக்க ஒரு ஜனநாயக நாட்டிலே ஊடக சுதந்திரம் அவசியமானது, மக்களுக்கு ஊடக சுதந்திரம் அவசியமானது. ஆகவே நாங்கள் இந்த ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச நீதி வேண்டும். நாங்கள் ஊடகத்துறையை பாதுகாப்பதற்காக எங்களை அர்ப்பணித்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி மாமனிதருடைய இந்த பத்தொன்பதாவது நான் பத்தொன்பதாவது நினைவு தினத்திலே நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்வோம். அனைவருக்கும் வணக்கம்.